ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
பரிசுத்த வேதாகமம் இருவேறு மனுஷ சுபாவங்களை குறித்து சொல்லுகின்றது. ஒன்று பழைய மனுஷனுடைய அனுபவங்கள், இன்னொன்று புதிய மனுஷனுடைய அனுபவங்கள். பழைய மனுஷனுடைய அனுபவம் என்பது பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தைய அனுபவங்களையும், புதிய மனுஷனுடைய அனுபவங்கள் என்பது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு வாழுகின்ற பரிசுத்த வாழ்க்கைக்கு அடுத்த அனுபவங்களையும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவம் கழுவப்பட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழுகிற நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முந்தைய காலங்களில் கொண்டிருந்ததான சுபாவங்களையும் தன்மைகளையும் களைந்துவிட்டு தெய்வீக சுபாவங்களையும் தன்மைகளையும் உடையவர்களாய் வாழ வேண்டும். பல சூழ்நிலைகளிலும் தெய்வீக சுபாவங்களை நாம் வெளிப்படுத்துவதற்கு பதில் மாம்சீக சுபாவமாகிய பழைய மனுஷனுடைய தன்மைகளை வெளிப்படுத்தி விடுகிறோம். அது நமக்கு அவகீர்த்தியை உண்டாக்குகின்றது. ஆண்டவர் துக்கப்படுகிறதற்கு ஏதுவாகவும் மாறிவிடுகின்றது. 100க்கு 100 புதிய மனுஷனுடைய தன்மைகளில் எல்லா நேரத்திலும் நம்மால் வாழுகிறதற்கு முடிவதில்லை என்பதுதான் உண்மையான காரியம். இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக நாம் எடுத்து பார்த்தால் அவர் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தெய்வீக தன்மைகளோடு வாழ்ந்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்துவால் முடியுமானால் நிச்சயமாக நம்மாலும் முடியும். அவர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கின்றார். நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரும் இதற்கு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஆகவே பழைய பாவ சுபாவங்களுக்கு ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்காமல் நீதியையும் பரிசுத்தத்தையும் அடிப்படையாக கொண்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் தன்மைகளோடு வாழ்வதற்கு முற்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறோம் என்றும், அந்த சுபாவங்களும் தன்மைகளும் எங்களில் எல்லா நேரத்திலும் வெளிப்பட வேண்டும் என்றும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். அப்படியே நடந்து கொள்ள கிருபை தாரும். பாவ சுபாவங்களுக்கு நாங்கள் திரும்பிச் செல்லாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.